எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அவங்க போலீஸ்காரங்க வந்து ஏதோ அவேர்னஸ் கொடுக்கணும், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
நீங்க ஏமாறாம இருக்கீங்க அப்படிங்க யாராவது சொல்லுவாங்க. இந்தியாவில் விபத்துனால பாதிக்கப்படுறது. அதே மாதிரி விபத்துல இறக்குறது இந்தியாவில் ரெண்டாவது இடத்துல இருக்குது. இதுக்கு என்ன காரணம் யாருக்கா தெரியுமா? தெரியுமா இருக்காது? அது நாலு கேட்டகரியில விபத்து நடக்குது. என்னென்ன கேட்டகரி தெரியுமா இருக்காது? இல்ல, ஒண்ணு சாலை சரியில்லைன்னு நடக்கும், ரோடு நம்ம போகக்கூடிய ரோடு சரியில்லைன்னு நடக்கும். ரெண்டாவது நீங்க ஓட்டக்கூடிய வாகனம் சரியில்லைன்னு நடக்கும். நீங்க மோட்டார் வாகன ஆக்டுக்கு பயப்படாம இருக்கிறது, இதுக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல, சட்டத்துக்கு பயப்படுறது இல்லை. அதனால ஹெல்மெட் போட்டு போங்கன்னு ஒரு ஆக்ட் சொல்லுதுன்னா ஹெல்மெட் போடுறது இல்லை. மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டக்கூடாதுன்னா மது அருந்தி விட்டு தான் வாகனம் ஓட்டுறோம். செல்போன் பேசிட்டு வண்டியே ஓட்டக்கூடாதுன்னா செல்போனை பேசிட்டு தான் வண்டி ஓட்டுறோம். ரெண்டு பேருக்கு மேலே ஏறக்கூடாதுன்னா நாலு பேரை ஏற்றிட்டு போகிறோம். ஓவர் ஸ்பீடு போகக்கூடாதுன்னா அதைத்தான் செய்கிறோம். இதுதான் நீங்கள் மதிக்காமல் இருக்கிறது. நாலாவது லா என்போர்ஸ்மெண்ட், நாங்கள் சட்டத்தை தீவிரப்படுத்தாமல் இருக்கிறது. ஃபோர்ஸ் பண்ணி எல்லா வண்டியும் கேஸ் போடுறது. கேஸ் போட்டால் நீங்கள் எல்லாம் என்ன சொல்றீங்க? குடும்பக்காரங்க சொல்றீங்களா இல்லையா? போலீஸ் வந்து ரொம்ப குடும்பப்படுத்துறாங்க. எங்களுடைய என்போர்ஸ்மெண்ட் சரியில்லைன்னா விபத்து நடக்கும். சரியா? இந்த நாலு கேட்டகரியுமே சரிப்படுத்த வேண்டியது யார் கடமை? சுய அவர் அவர் ஒழுக்கப்படுத்திக்கிட்டா தான் உண்டு. நாடு வந்து ஜனநாயக நாடு, பெரிய நாடு, எல்லாத்துக்குமே அரசாங்கம் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்காது. நம்ம ரோட்ல போற ஒரு தடியங்க உடச்சி போட்டுப்பாங்க, நம்ம போனால் அதை எடுத்து போட்டு போவோம். அதனால விபத்து நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஒரு குழி கிடக்கும், அதை நம்ம மூடி போட்டு போவோம், அதை நம்ம செய்யறது இல்லை, கை வாங்கிட்டு போறோம், அதனால நடக்குது விபத்து. அதனால இதெல்லாமே கட்டாயமா ஹெல்மெட் போட்டு தான் வாகனம் ஓட்டணும்.
கையில காசு வச்சிருக்கீங்களா?
அப்படி வாகனம் ஓட்டலைன்னா விபத்து நடக்க தான் வாய்ப்பு.
மாமி எடுத்துட்டு வரல, நூறு ரூபா அனுப்பிச்சு போன்ல பண்ண முடியாது.
அடுத்ததா சைபர் கிரைம். ஃபியூச்சர்ல நீங்க எதிர்கொள்ளக்கூடியது சைபர் குற்றம் தான். இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கும். இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆதார் கார்டை வச்சு ஏமாத்துறாங்க, கேள்விப்பட்டீங்களா? இந்த யூடியூப்லாம் வந்துருக்கோம். எப்படின்னா ஆதார் கார்டில் நம்பர் சேஞ்ச் ஆகி சொல்லி ஃபோன் பண்ணி ஓடிபியை வாங்கி ஏமாற்றக்கூடிய. ஆனால் அவன் உஷாரா இருந்திருக்கேன், ஓடிபினாலே சொல்லலை, நேராக போய் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால அவருக்கு அவருடைய அமௌண்ட் தப்பிச்சு போயிட்டார். உங்களுடைய பணத்தை உங்களுடைய நாலேஜ் இல்லாமல் நூறு சதவீதம் திருட முடியாது. எப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் திருட முடியாது. ஓடிபி வேணும். ஓடிபி இல்லை அப்படின்னா உங்கள் செல்லு உங்கள் செல்லை ஹேக் பண்ணிடணும். ஹேக் பண்ணி நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு இந்த கூகுள் பேல போய் பாஸ்வேர்டு வச்சீங்கன்னா ஹேக் பண்ணி எடுத்துருக்கோம், பணம் போயிடும். அப்போ எந்த லிங்க் வந்தாலும் நீங்கள் சொல்றக்கூடாது.
இதுக்கு முதல் மெயின் காரணம் என்னன்னா, நீ ஏமாத்துறதுக்கு உங்கள் ஆசைகளை தூண்டுறது. மக்கள் ஏமாத்துறவங்க என்ன செய்யறது?
ஆமா. ஆசை தோணும்.
உங்களுடைய ஆசைகளை பூரா தூண்டணும். இந்த ஆசைகள் யாருக்கெல்லாம் தூண்டணும் அப்படின்னா, இல்லத்தரசிகள் வீட்டுல சும்மா இருப்பாங்க, வேலையெல்லாம் கூட சும்மா இருப்பாங்க, அவங்களுக்கு செல்லை பார்த்துட்டே இருப்பாங்க, அவங்க ஆசையை தூண்டணும். அடுத்து இளைஞர்கள், இளைஞர் கையில பொழுதன்னைக்கு செல்லு இருக்கும், அதான் ஆசைகள் தூண்டணும். அடுத்து வயது முதிர்ந்தவர், அவங்க வீட்டுல இருப்பாங்க, அவங்களுடைய ஆசை தூண்டணும். நீங்க ஆசையெல்லாம் தூண்டி வந்தாலும் துட்டு பூரா போயிடும்.
கண்டிப்பா.
பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணா மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தரணும். யாரா பாசிபிலிட்டி உண்டா? பாசிபிலிட்டி உண்டாங்க? வாய்ப்பே இல்லை. இந்தியாவுல செல்வ மகள் திட்டத்துக்கு மட்டும்தான் அதிகபட்ச வட்டி கொடுக்குறாங்க, எட்டு புள்ளி இருபத்தஞ்சு பெர்சன்டேஜ் கொடுக்குறாங்க.
சொல்றாங்க.
மற்ற எல்லாத்துக்குமே ஆறு பெர்சன்டேஜ் மேல கொடுக்க முடியும் கொடுக்க முடியாது, ஏழு பெர்சன்டேஜ் கொடுக்குறோம்.
முடியாது.
அப்போ இவர் மட்டும் இருபது பெர்சன்டேஜ் கொடுத்தாருன்னா எப்படி ஏத்துக்க முடியும்? அப்போ அங்க என்ன தூண்டுறா? அவங்கள ஆசைய தூண்டுறாங்க, தூண்டிட்டு தான் ஏமாந்து. அதுல நீங்க ஆட்படக்கூடாது. எந்த சைபர் கிரைம் வந்தாலும் கூட பத்தொன்பது முப்பது ஒரு நம்பர் இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல டிரான்சாக்ஷனை கண்டுபிடிச்சிடலாம். நீங்க இப்ப ஏமாந்துட்டீங்கன்னா பத்தொன்பது முப்பது ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா அந்த நம்பர் எல்லாம் உங்க அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிடுவாங்க. உங்கள் அமௌண்ட் பாதுகாக்கப்படும். அவனை எடுக்க மாட்டாங்க. அப்படி நிற்க நீங்க போய் பின்னாடி வந்து எடுத்து போலீஸ் வந்து புல விசாரணை பண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா எடுக்கிறது கஷ்டம். அதனால எந்த லிங்க் வந்தாலும் தொட்டுறாங்க, தயவு செய்து தொட வேணாம். உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக காவல் நிலையத்தை அணுகணும். அதே மாதிரி கம்யூனிகேஷன், இப்போ திருப்பூர் மாவட்டம் வந்து குழந்தை திருமணத்துல அதிகமா இப்போ நம்பர் ஒன்று இடத்துல இருக்கு தமிழ்நாட்டுல. ஏன் அப்படின்னா தெரியுமா யாருக்கா ரீசனு தெரியுமா?
சரிங்க.
குழந்தைங்க எழுந்துறதுக்கு முன்னாடி தாய் தகப்பன் வேலைக்கு போறாங்க. குழந்தைங்க தூங்குனதுக்கு அப்புறம் வேலை முடிச்சு வர்றாங்க. இடைப்பட்ட நேரத்துல குழந்தைங்க என்ன செய்ய யாருக்கா தெரியுமா? தெரியாது. அப்போ குழந்தைய நம்ம கண்காணிக்காம விட்டதன் விளைவுதான் குழந்தை திருமணம் நிறைய நடக்குது. குழந்தை திருமணம் சின்ன வயசுல நடந்துச்சுன்னா பாதிப்பு யாருக்கு?
எப்பொழுதும்.
தாய் தகப்பன் வந்து கண்ணீர் சிந்த வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால அன்றாட நிகழ்வுகளை குழந்தைகள்கிட்ட நீங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் தவறு நடக்கும்போது உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய தைரியம் வரும். இல்லை வருமா?
வராது.
வராது. அப்ப நீங்க நண்பர்களா பழகணும். தவறு பண்ணது மனித இயல்பு. பத்தொன்பது வயசு வரைக்கும் அந்த பெண் வந்து ஒரு இனம் ஒரு இனத்தை தேடும் இயற்கை, இது யாராலும் மாற்ற முடியாது. ஆனா டைவர்ட் பண்ணலாம், கட்டுப்படுத்தலாம். டைவர்ட் பண்ணி இந்த பருவத்துல இப்படித்தான் இருக்கும், இதை நம்ம இப்படித்தான் கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். கொடுக்கலாமா இல்லையா?
கண்டிப்பா வரும்.
அதுக்கு தான் காதல் அறிவியல் ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். குழந்தையிலிருந்து சாகிற வரைக்கும் ஒரு மனிதனுடைய என்னென்ன கேட்டகரியில அவங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கும், அந்த டீனேஜ் பருவத்துல என்ன மாதிரியான பிரதிபலிப்பு வரும், அதை எப்படி டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். அதுக்கு ஒரே வழி, இப்ப தாய் தகப்பன் இருக்காங்கன்னா இன்னொரு பையனை தேடணும். காரணம் அன்பு எங்க அதிகமா கிடைக்கும் அங்க போவோம். அதை விட நம்ம அதிகமா அன்பு கொடுத்துருவோம்.
கண்டிப்பா.
நம்ம பிள்ளைகிட்ட கொடுத்தா எங்க போக போகுது? ஒரு பக்கம் போகாது. சொல்ல புரியுதா? அப்போ அங்க நீங்க வன்முறையை பயன்படுத்தக்கூடாது. தவறு பண்ணிச்சுன்னா நீ தவறு பண்ண மாதிரியே கடைசி வரை சுட்டி காட்டிட்டே இருக்கக்கூடாது. அது இயற்கை தான் தவறு பண்றது.
தவறு பண்ணாம இருக்கணும்னா நீங்க அன்பா பேசி மனசுல உள்ளதை உள்வாங்கி வச்சேன்னா உங்க கட்டுக்குள்ள வச்சுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த சாணி போடுற நிறைய சாப்பிடுவாங்க. நம்ம திருப்பூர் மாவட்டத்தை, நான் இங்க சவுத் எனக்கு திருநெல்வேலி மாவட்டம், அங்கெல்லாம் பாய்சன் சாப்பிடவே மாட்டாங்க. பிரச்சனையா வா வாம்பாங்க. வடிவேல் போராட்டம். வாழ்க்கைன்னா போராடி பார்க்கணும். போராடாத வாழ்க்கை இருக்காங்க. அது போராடி பார்த்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதுக்கு எடுத்த முன்னாடி சாணி போடுற சாப்பிட்றதுல ஏத்துக்கவே முடியாது. ஒரு மனிதன் அவருடைய உயிர் எடுக்கிறதுக்கு சட்டத்தின்படி ரைட்ஸ் கிடையாது. அப்படி இருந்தாச்சுன்னா சட்டத்தின் அடிப்படையில் தவறு, உங்களுக்கே தண்டனை கொடுக்கலாம்ன்றான் முயற்சி எடுத்தாலும். அப்போ அது அந்த மாதிரி இருக்கு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நூத்தி நாலு ஒரு நம்பர் இருக்கு மெடிக்கல்ல. சார் எனக்கு வந்து மன அழுத்தமா இருக்கு, எனக்கு வாழையே பிடிக்கல, நான் என்ன செய்யணும்னா அழகா கவுன்சிலிங் கொடுப்பான். அதுல இருந்து டைவர்ட் பண்ணி போகலாம். வாழ்க்கை குறுகிய வட்டம்னே இருக்கக்கூடாது. எப்படி வாழ்க்கையில தோல்வின்னு இருந்தா வெற்றின்னு ஒண்ணு இருக்கணும், போராட்டம் இருந்தா வெற்றி ஏதாவது ஒண்ணு இருக்கும். வாழ்க்கையில கஷ்டம் வறுமை வரும், வசதின்னு ஒண்ணு வரணும்ல. வசதின்னு ஒண்ணு இருந்தா தானே வறுமைன்னு ஒரு வேடையே வந்திருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா.
அப்ப அதை நோக்கி பயணிப்போம். ஏன் நம்ம வந்து தேவையில்லாத சின்னத்தை எடுப்போம்? வேண்டவே வேண்டாம், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி இன்ஃபர்மேஷன், போலீஸுக்கு எல்லா தகவல்களையும் கொடுக்கணும். போலீஸ் வந்து சுயமா செயல்படுமானா நல்லா செயல்படும். அதை தாண்டி செயல்படணும்னா உங்களுடைய கம்யூனிகேஷன். சந்தேகப்படக்கூடிய நபர்கள் யாரும் வராங்களா, இல்லை நீ வீட்டை பூட்டிட்டு வெளியில போனீங்கன்னா, சார் இந்த மாதிரி நான் என்னுடைய வீடை பூட்டிட்டு போறேன், வர்றதுக்கு நாலு நாள் ஆகும் சார் அப்படின்னா அங்கே அட்ரஸ் நோட் பண்ணி வச்சுருவாங்க. அடிக்கடி விசிட் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஸ்மார்ட் டவுன் ஆப்பில் லொக்கேஷன் போட்டு அந்த இடத்துல போய் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு டைம் ஆட் பண்ணியாச்சுன்னா அந்த வீட்டுக்கு போகலைன்னா அங்கே மேலதிகாரி கேட்பாங்க, என்ன ஆட் பண்ணிட்டு ஏன் போகலன்னு கேட்பாங்க. அதுவும் உங்க வீடு சேஃப்டியாக இருக்கும். அன்வான்ட் தேவை, அதாவது தேவையில்லாத நபர்கள், புதிய நபர்கள் வந்தாங்கன்னா அந்த தகவல்களை எங்கிட்ட சொல்லணும், போலீஸுக்கு சொல்லணும். சொல்லுன்னா சொல்றது இல்லையா? சொல்லுமா? சொல்றது இல்லை. அப்போ நீங்க காவல்துறைக்கு எல்லா விதத்திலும் தகவல் சொல்லணும். சொன்னா மட்டும்தான் போலீஸ் விரைவா செயல்படும். அதே மாதிரி காவல்துறை உங்களுடைய எதிரி கிடையாது. எல்லாருமே தப்பாவே நினைக்கிறீங்க, உங்களுடைய நண்பர்கள். ஏன்னா நான் உங்களுடைய வரியில இருந்தா ஊதியம் வாங்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு சேவை செய்ய வேண்டியது, உங்களை காக்க வேண்டியது, உங்களுக்கு உயிர் போக பாதுகாக்க வேண்டிய கடமை. அதுக்கு கொஞ்சம் சில ஹராஸ்மெண்ட் இருக்கும். வாகனம் ஹெல்மெட் போனா போனா வண்டி மறிக்கத்தான் செய்வோம், தண்ணி அடிச்சுட்டு போனா வண்டியை பிடிக்கத்தான் செய்வோம். ஏன்னா உங்களை காப்பதற்கு, நான் எங்களுடைய சுயநலத்துக்காக அல்ல.
கண்டிப்பா.
அதனால நீங்க எல்லாமே இதில் சொன்னதெல்லாம் மனசுல வச்சு கரெக்டா சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ அதை கரெக்டா செஞ்சுங்க. எல்லாருமே சட்டத்தை கடமைப்பட்டவர்கள். அதே மாதிரி இப்போ புதுசா பிஎன்எஸ்எஸ்ன்னு ஒரு ஆக்ட் வந்துருக்கு. இந்த ஆக்டுமே சரி, பழைய சிஆர்பிசி ஆக்டுமே சரி, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் சில விஷயத்துல தகவல்களை சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா.
அது உங்கள் பொறுப்பு, கடமை. அதே மாதிரி இப்போ ஒரு ஆக்ட் புதுசா ஏற்கனவே வந்திருக்கு. இப்போ விபத்து நடந்து உங்களை கரெக்டா அந்த ஒரு மணி நேரத்துல அந்த சம்பந்தப்பட்ட நபர் மருத்துவமனை சேர்த்தனா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ரிவார்டு கொடுக்குறாங்க. யாருக்கு? எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க, காப்பாத்துற ஆளுக்கு. ஏன்னா முன்னாடி யாராவது அடிபட்டு கிடப்பாங்க, நமக்கு என்ன வம்புட்டு போயிடுவோம். அப்படி போயிடக்கூடாது அப்படிங்கிறனால தான் அதை செஞ்சா உங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் ஃபண்டு கொடுக்குறோம், பணம் கொடுக்குறோம்.
அது பணம் தேவைப்பட்டா கூட ஒரு மனித உயிரை நம்ம காக்கணும், அது நம்ம கடமை.
கண்டிப்பா.
அதனால எல்லாமே கரெக்டாக நான் சொன்னதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஏமாந்துறாங்க. சைபர் கிரைம் சொன்ன மாதிரி ஏமாந்ததுக்கு இன்னொரு காரணம் சொல்றாங்க. என்ன காரணம்னா, அன்றாட நியூஸ்களை படிக்காம இருக்கு.
ம்.
மருத்துவர் நாற்பத்தெட்டு லட்சம் இழப்பு, இன்ஜினியர் இருபத்தஞ்சு லட்சம் இழப்பு, கேள்விப்பட்டீங்களா? அது காரணம் என்ன? அன்றாட நிகழ்வுகளை படிச்சு ஒரு விழிப்புணர்வை கத்துக்காம இருக்கிறது. பேப்பர் படிச்சா நிறைய விழிப்புணர்வு தெரிஞ்சுக்கலாம். ஒரு விபத்து நடக்கும், ஒரு பாசிட்டிவான நியூஸ், நெகட்டிவான நியூஸ், ரெண்டு நியூஸ் வரும். நம்ம எல்லா நியூஸையும் படிக்கணும். அதுல எது நமக்கு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கணும். உள்வாங்கி அதுல இருக்கிற ஒரு அவேர்னஸை கத்துக்கணும். குழந்தைகளுக்கு வாசிப்பு திறனை கத்துக் கொடுக்கணும். வாசிப்பு திறன் இருந்துச்சுன்னா புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி அதிகமாக வரும், தெரியுமா?
கண்டிப்பா.
நீங்க ரீடிங் கெப்பாசிட்டி பழக, நீங்க ஒண்ணுமே மனப்பாடமே பண்ண வேணாமுங்க, வாசிக்கிட்டே இருக்கணும்.